ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்த விதம் வேற, நாங்கெல்லாம் வந்த விதம் வேற. உங்க அப்பா திமுக தலைவராக இருந்தார், திமுக முதல் அப்போ நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். அந்த போர்வையில நீங்க கட்சிக்கு வந்தீங்க. நான் அப்படி இல்லை, இங்க மாறி நின்று தொண்டரோட தின்று நின்று அப்புறம் கட்சிக்கு உழைச்சி தலைமைக்கு விசுவாசமா இருந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, அதே போல எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர், அதே போல பொதுச் செயலாளர், இப்படி உழைப்பால் நான் உயர்ந்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே, ஒண்ணும் இல்லாத உங்க அப்பா போர்வையில நீ முதலமைச்சராக இருக்கிற, நீ கட்சிக்கு தலைவராக இருக்கிற. உழைத்து வந்தவனுக்கு எவ்வளவு அக்கறை இருக்கும். உழைப்பு என்பது சாதாரண உழைப்பு அல்ல. ஒரு தொண்டன் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வரானா எந்த அளவுக்கு இந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குது. உங்க கட்சியில இப்படி ஜனநாயகம் இருக்குதா? நீயா வந்து எங்களை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்குதா? அண்ணா திமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு விசுவாசமாக, தலைமைக்கு விசுவாசமாக மக்கள் சேவை செய்தால் உச்சபட்ச நிலைக்கு வர முடியும். உதாரணம் நானு, அறிவிச்சர் சி சண்முகம். அதனால எங்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை.